ஏஐனால பாதிக்கப்பட்ட முன்னணி நடிகை, ஏஐ வரமா இல்ல சாபமா? நடிகைக்கு நேர்ந்த கொடுமைகள் என்ன? முழுமையா இந்த வீடியோல பார்க்கலாம். இணையத்தின் வளர்ச்சியோட சேர்ந்து அதன் பலன்கள் மற்றும் வசதிகளும் விரிவடைஞ்சு கொண்டேதான் இருக்கு. அதே சமயத்துல தொல்லைகள் மற்றும் ஆபத்துகளும் கூடிக்கொண்டே போகுது. குறிப்பா ஏஐ போன்ற புதிய தொழில்நுட்பங்கள் வந்ததுக்கு அப்புறமா அதை தவறா பயன்படுத்தும் ஆட்களோட எண்ணிக்கையும் அதிகரிச்சுட்டே இருக்கு. இந்த வகையான ஒரு அனுபவத்தையே பிரபல விஜே ரம்யா சுப்ரமணியனும் எதிர்கொண்டிருக்காங்க. இது குறித்து அவர் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்திலையும் பதிவொன்றை பகிர்ந்திருக்காங்க. பிரபல சின்னத்திரை தொகுப்பாளினி விஜே ரம்யா சுப்ரமணியன் விஜய் டிவி நிகழ்ச்சிகள்ல தொகுப்பாளினியாகவும் போட்டியாளராகவும் பங்கேற்று மக்கள் மத்தியில பரிச்சயமான முகமா விளங்குறாங்க. சின்ன திரை தொடர்கள்ல நடிச்சிருக்கிற இவங்க வாய்த்த சினிமா வாய்ப்புகளை சிறப்பா பயன்படுத்தி வெள்ளி திரையிலையும் தனது பதிவை பதிச்சிட்டு இருக்காங்க. இப்போ முழுமையா சினிமாவிற்கே நேர்மாறி வெள்ளித்திரை படங்கள்லயே தனது கவனத்தை செலுத்தி வர்றாங்க. மேலும் சில திரைப்படங்களோட ப்ரமோஷன் நிகழ்ச்சிகள் மற்றும் வெகு முக்கியமான நிகழ்ச்சிகள்லையும் தொகுப்பாளரா கலக்கி வர்றாங்க. ரம்யா சுப்ரமணியன் ஒரு சுவாரஸ்யமான பிரபலம் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. ஒரு பக்கம் நடிப்பு, இன்னொரு பக்கம் தொகுப்பாளினியா வெற்றிகரமா செயல்பட்டு வந்தாலும் மற்றொரு பக்கம் உடல் நலத்திலையும் ஃபிட்னஸ்லயும் அதீத கவனம் செலுத்துவராக இருக்காங்க. தனது ஃபிட்னஸை பேணுவது மட்டுமின்றி அதை பிறருக்கு ஊக்குவிப்பவராகவும் அறியப்படுறாங்க. இது குறித்து பல வீடியோக்களையும் பேட்டிகளையும் அவர் பகிர்ந்திருக்காங்க. ஆனா சமீபத்துல அவர் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பகிர்ந்த ஸ்டோரி பலரிடமும் ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கு. இத பற்றி ரம்யா சுப்ரமணியன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தனது ஒரே வீடியோவை பயன்படுத்தி அதுல வேறு ஒருவர் பேசுவது போல குரலை ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமா மாற்றி வெளியிட்டதாகத்தான். இந்த செயல் அவரை ரொம்பவே வருத்தமடைய செஞ்சிருக்கு. மேலும் அந்த வீடியோவை தன்னோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில பகிர்ந்து அந்த தவறான உள்ளடக்கத்தை பதிவிட்ட பக்கத்தை டேக் செய்து இந்த விதமான செயல்களுக்கு கண்டனம் தெரிவித்திருக்காங்க. இது ஏற்கனவே ரெண்டு தடவை நடந்து விட்டதாகவும் இது மூன்றாவது முறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவரோட குரலை போல வாய்ஸ் ஓவர் செய்து வீடியோவை தவறா பயன்பாட்டிற்கு உட்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இது சட்ட விரோதமானது, நியாயமற்றது மட்டும் இல்ல, என் காப்புரிமைகளுக்கும் எதிரானது. இந்த வீடியோவை உடனடியா அகற்றலைனா சட்டப்படி கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டிய நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உங்களுக்கான கடைசி எச்சரிக்கை அப்படின்னு குறிப்பிட்டு சம்பந்தப்பட்ட இன்ஸ்டாகிராம் பக்கத்தை செய்து பதிவு செஞ்சிருக்காங்க. அவரது இந்த கடுமையான பதிவு பலருக்கும் பெரும் அதிர்ச்சியா அமைஞ்சிருக்கு. சமீபத்துல நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில நடிகை பிரியா வாரியர் பங்கேற்ற போது திரையில நடிகர் விஜய் அவரை பாராட்டுவது போல ஒரு வீடியோ வெளியிடப்பட்டது. அதை பார்த்த பிரியா வாரியர் உண்மையாவே தளபதி விஜய் தான் தன்னை பாராட்டியிருக்காரு அப்படின்னு நம்பி உணர்ச்சி வசப்பட்டிருக்காங்க. ஆனா உடனே தொகுப்பாளர் அது ஏஐ மூலமா உருவாக்கப்பட்ட வீடியோ அப்படின்னு தெரிவிச்சதும் பிரியா மிகுந்த அதிர்ச்சிக்கும் ஏமாற்றத்திற்கும் ஆளாயிருக்காங்க.
AI தொழில்நுட்பம் வந்ததுக்கு அப்புறமா அதை தவறா பயன்படுத்தி இந்த மாதிரியான நம்பிக்கை இழப்பை ஏற்படுத்தும் செயற்திறன்கள் இணையத்துல அதிகரிச்சிட்டு இருக்குது அப்படிங்கிறது வருத்தமளிக்குது. இதே போல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள CHATURANGA MEDIA சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அனைத்து வீடியோவையும் காணுங்கள். நன்றி.